ஸோ பொய்கை மாட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். நம்ம சைடு எருதுகட்டு ரொம்ப ஃபேமஸ் இல்லையா, புல் ரேஸு. அந்த புல் ரேஸ்க்காக இங்கேருந்து செலக்ட் பண்ணி எடுத்து அதை ட்ரெயின் பண்ணி இவங்க ரேஸுக்கு வந்து விடுவாங்க.
மொத்தம் நாலு கன்று எடுத்துருக்கேண்ணா.
நாலு கன்று எடுத்ததுக்கு. ஸோ எதுக்காக இந்த கன்று எடுத்துருக்கீங்க?
கண்ணுக்குட்டி தெரு ரேஸ்க்குண்ணா. ரேஸ்க்கு தான் ப்ராக்டிஸ் பண்ணி ரேஸ்.
ரேஸ்க்காக. ஓ, ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க இதுக்கப்புறம். எல்லாமே பல்லு போடாத கண்ணா.
ஆமாம், பல்லு போடாத கன்று எல்லாமே.
விலை மதிப்பு தெரிஞ்சுக்கலாமா? இந்த கன்று எவ்வளோ எடுத்தீங்க?
இது பன்னெண்டாயிரத்தி ஏற்றோண்ணா.
பன்னெண்டாயிரம் ரூபாய் இந்த கன்று.
பன்னெண்டாயிரம் ரூபாய்.
ஓகே, கடை கண்ணு பொட்டை கன்று?
பொட்டை கன்று தான்.
பொட்டை கன்று. காலெல்லாம் ஹைட்டாக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு.
பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஓகே, இந்த கன்று பதிமூணாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
இந்த கன்று பதிமூணு ரூபாய். ஆமாண்ணா,
ஓகே, பதிமூணாயிரத்து. இது கடை கன்று பொட்டை கன்று?
பொட்டை கன்று தான்.
இது பொட்டை கன்று. ஓகே, அடுத்ததுண்ணா அது?
அதுவும் பொட்டை கன்று தான்.
அதுவும் பொட்டை கன்று.
அது பதினஞ்சாயிரத்தி ஏற்றோம்.
பதினஞ்சாயிரம்.
ஆமாம், அது சேங்கன்று.
ஓகே, இது ஒன்று தான் வந்து சேங்கன்று. பதினாறாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஓகே ஓகே, இது நம்ம வீட்டுக்கு வளர்ப்புக்கு. இது எவ்வளோ?